ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மல்லிகைப்பூ ரோஸ் வச்சு எப்படி ஒரு மாலை ஈஸியாக கோக்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த மாதிரி ரெட்டை பட்டியாக நூல் கோர்த்துக்கோங்க. கோர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ரோஸ் காம்பு வச்சு பூ கட்டுற மெத்தடில் கட்டிக்கோங்க. அப்படி தெரியலனா ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு மாலை எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ரெட்டை பட்டியாக நூல் கோர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி கோர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரோஸ் வந்து கீழே இந்த மாதிரி காம்பு இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடிப்பக்கத்தில் இருக்க அந்த காம்பு வந்து நம்ம கட் பண்ணி, நம்ம காம்பு இல்லாமல் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் காம்பு இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எப்படி கோக்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடிப்பக்கத்துலேருந்து மேல் பக்கம் நம்மளை பார்த்தா மாதிரி ரெண்டு ரோஸ் கோர்த்துக்கலாம். ஒரு ஒரு ரோஸாக அந்த மாதிரி கோர்த்துக்கலாம். கரெக்டாக அந்த சென்டரில் கோர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பூ உதிராமல் அப்படியே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா மல்லி கோர்த்துக்கலாம். மல்லி வந்து ஒரு ஒரு பூவாக அந்த சென்டர் காம்பில் வச்சு சுற்றி சுற்றி கோர்த்துக்கோங்க. அப்படி சுற்றி சுற்றி கோக்கும் போது தான் அது அடர்த்தியாக இருக்கும், கேப்பே இல்லாமல். ஒரு ஒரு பக்கமாக நீங்கள் ஊசி இப்படி சுற்றினாலே சுற்றி சுற்றி அப்படி கோர்த்துக்கலாம். நான் கோக்குறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா கோர்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம மல்லிகைப்பூக்குள்ள பூ கோக்கும் போது அதில் இந்த மாதிரி பூச்சி இல்லை வேஸ்ட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து போட்டுருங்க. அப்போ தான் வந்து நம்ம அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, கோக்கிறதுக்கு. அந்த பூச்சி பூவோடு கோத்துட்டோன்னா லாஸ்ட்டில் பார்க்கும்போது விரிஞ்சதுக்கப்புறம் அசிங்கமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு ஒரு பூவாக இந்த மாதிரி கோத்துக்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு. ஏன்னா சில பேருக்கு வந்து நமக்கு மல்லிகைப்பூ வந்து பூ கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி மாலையில் ஈஸியாக கோர்த்து போடும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், நெருக்கமாகவும் இருக்கும். ஒரு ஒரு பூவாக நம்ம இந்த மாதிரி கோத்துக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பண்டிகை காலங்கள்லாம் வருது. ஸோ நம்ம இந்த மாதிரி வாங்கி நம்மளே இந்த மாதிரி பூ அழகாக கோர்த்து நம்ம சாமி போட்டோக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரியே அழகாக கோர்த்துக்கலாம். என்ன தான் நம்ம கடையில் வாங்கி மாலை போட்டாலும் நம்ம கையில் நாமளே கோர்த்து போடும்போது அது சந்தோஷமே தனி தான். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும், நம்மளே இந்த மாதிரி அழகாக கோர்த்துக்கலாம். ஒரு ஒரு பூவாக இந்த மாதிரி நெருக்கமாக கோர்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம இன்னும் ரெண்டு ரோஸ் இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு செட்டு ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு செட்டு எப்படி பண்ணுமோ அதே மாதிரி செகண்ட் செட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா மாலைக்கு கீழே அந்த குஞ்சம் ரெடி பண்ணது எப்படின்னு பார்த்துக்கலாம். அதுக்கு இதே மாதிரி ரெட்டை பட்டியாக கோர்த்துக்கிட்டு கட்டிக்கிட்டேன். இப்போ ரெண்டு ரோஸ் வந்து கோர்த்துக்கலாம். காம்பு இல்லாத ரெண்டு ரோஸ் வந்து சென்டராக பார்த்து இந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நாலு ரோஸ் எடுத்துக்கோங்க. அது வந்து காம்போடு இருக்கணும். நாலு பக்கமாக இந்த மாதிரி கோ சுற்றி சுற்றி கோர்த்துக்கோங்க, கேப் இல்லாமல். அந்த காம்புக்கு சென்டரில் கோர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம அதை கோத்தாச்சு. இதுக்கப்புறம் மேலே வந்து மல்லிகைப்பூ எப்படி கோக்குன்னு பார்க்கலாம். மல்லிகைப்பூ நம்ம ஃபஸ்ட்டு எப்படி கோத்தோமோ அதே மாதிரி தான் ஒரு ஒரு பூவாக நெருக்கமாக வச்சு கோர்த்துக்கோங்க.
ஒன்று ஒன்றா இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன சைஸ் ஊசிலையும் நீங்கள் கோர்த்துக்கலாம். பெரிய சைஸ் ஊசி தான் தேவைப்படும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு பூவாக இந்த மாதிரி நம்ம நெருக்கமாக கோர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம கீழே இருக்க அந்த கொஞ்சம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் நூல் விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க, சென்டரில் ஜாயின் பண்ணுறதுக்கு வேணும். இப்போ வந்து இந்த ரெண்டு பூவை நம்ம ரெண்டு செட் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த டைரெக்ஷனை வச்சு இந்த ரெண்டு சென்டர்லேயும் முடிச்சு போட்டுருங்க. நல்லா டைட்டாக முடிச்சு போடுங்க. கொஞ்சம் நூல் விட்டுட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டில் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து சென்டரில் கரெக்டாக அந்த ரெண்டு நம்ம முடிச்சு போட்டு பார்த்திங்கன்னா அந்த சென்டரில் வச்சு இதை ஜாயின் பண்ணிடணும். அவ்வளோதான், ஜாயின் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ மாலை இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அந்த ஃபஸ்ட்டு காம்பு வச்சு கட் பண்ண கட் பண்ண பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் எடுத்துடலாம். ஏன்னா அந்த கேப்பில் தான் நம்ம ஃபோட்டோவில் மாட்ட முடியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.